Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். 2025 சுக்கிர பயிற்சியானது நடக்க போகுது. இந்த பயிற்சினால் கன்னிராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பொன்னான பலன்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிர தோஷம் நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2025 ஜனவரி 28ஆம் தேதி தொடங்கி மே மாதம் இறுதி வர சுமார் 120 நாட்களுக்கு சுக்கிரன் உச்சமடைய போகிறாரு. இதனால 12 ராசிக்காரங்களுக்கு வெவ்வேறு மாதிரியான தாக்கம் சுக்கிரனால ஏற்படும். சுக்கிரன் உச்சத்தில் இருந்தால் பலன்கள் கொட்டும் என்பது கண்டிப்பாக நாம தெரிஞ்சுக்கொள்ளணும். இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு சுக்கிர பயிற்சி குறித்து முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை கன்னி ராசிக்காரங்க முழுமையாக பார்த்து உங்களுக்கான பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பணப்புழக்கம், பொருளாதாரம், காதல், உறவுகள், மகிழ்ச்சி ஆகியவற்றுக்கு சுக்கிரன் தான் அதிபதியாக விளங்குறாரு. சுக்கிரன் அமைப்பு நன்றாக இருந்தால் ஒரு மனிதன் சுகபோகமான வாழ்க்கையை வாழ முடியும். பொதுவாக சுக்கிரன் 45 நாட்களுக்கு உச்சமடைவார். இந்த முறை தான் ஜனவரி 28ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசியில உச்சமடைந்து சூரியனோடு பரிவர்த்தனை செய்யறாரு. கிட்டத்தட்ட 120 நாட்கள் வரையும் உச்சமாவோடு இருக்க போறாரு. மே மாத இறுதி வரை சுக்கிரன் உச்சத்துல இருக்கிறது இது ரொம்ப விசேஷமான ஒன்றாக சொல்லப்படுது. ஆக்சுவலி சுக்கிரன் என்றாலே பாசிட்டிவ் கிரகம் என்று சொல்லலாம். உச்சத்துக்கு ஒரு யோகம் என்று சொல்லலாம். பரிவர்த்தனைக்கு ஒரு யோகம் என்று சொல்லலாம். மௌல்ய யோகம் என்று சொல்லலாம். புதனோடு இணையும் போது மதனகோபால் யோகம்னு சொல்லலாம். லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு யோகம் சுக்கிரனால கிடைக்கும். ராகுவோடு எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. ஆனால் உச்சமடைந்த சுக்கிரன் ராகுவோடு சேரும்போது அது ஒரு யோகமாக வந்து கிடைக்கும். ராகு யோக கிரகன், சுக்கிரன் அதிர்ஷ்ட கிரகன். அதனால இந்த இரண்டு கிரகங்கள் இணைவது திருப்பு முனையாக கூட ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இருக்கும். செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களோடு சுக்கிரன் சேர்க்கையானது இருக்கும். சுக்கிரனால செலவு ஏற்பட்டால் கூட அது மகிழ்ச்சியான சுப செலவாக இருக்கும். அதனால சுக்கிர பயிற்சிங்கிறது ஒரு வலுவான பயிற்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்படி தான் தலையெழுத்து மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்க்காத பலன்கள் இனி சுக்கிரனால உங்கள் ராசிக்கு தேடி வரப்போகுது. லாட்ரியில் ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய காலம் என்று இந்த காலத்தை சொல்லலாம். காதல் உறவில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமணமாக அந்த உறவு மாறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது தொழிலில் முதலீடுகளை திட்டமிடுவதற்கு இது ஒரு சிறந்த நேரமாக அமையும்.
பிடித்த வாகனங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு அமையும். வெளிநாடு பயணம் நீங்கள் செல்லணும்னு நினச்சிங்கன்னா அந்த கனவு உங்களுக்கு அமையும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட நேரம் நன்றாக இருக்குது. உங்களுடைய பெயர், புகழ், பொருளாதாரம் எல்லாவற்றிலும் முன்னேற்றமானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதற்கேற்ப நீங்கள் அனைவரையுமே புரிந்து மகிழ்ச்சியோடு நீங்களும் இருக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாத்த விட பொருளாதாரத்திலும் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு சுக்கிர பயிற்சி என்று இந்த பயிற்சியை சொல்லலாம். அப்புறம் பிரச்சனைகள் நிறைய உங்களுக்கு சூழ்ந்தாலும் ஆறுதல் அடையக்கூடிய சில விஷயங்கள் நடந்து உங்களுக்கு பெருசாக மனதில் எந்த ஒரு தாக்கமும் இருக்காது. பெரிய அளவில் இழப்பு ஏற்படுவது எல்லாமே உங்களுக்கு தடுக்கப்படும். இருப்பினும் முதலீடு சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் குடுக்கல் வாங்கல் மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சுக்கிர பயிற்சியில் தவிர்த்துக்குங்க. அது அவ்வளவா நல்லதல்ல என்று சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி மற்றும் நீண்ட கால உறவுல சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா கணவன் மனைவியுடைய சில விஷயங்களால் பாதிப்புகள் வர மாதிரி இருக்குது. அதனால தான் நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் கன்னிராசிக்கு சுக்கிரன் 7வது இடமான மால்விய யோகத்துக்கு கொடுக்குறாரு. அங்கு புதன் கிரகமும் உடன் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு ராஜயோகம், தர்மகரிபதி யோகம்லாம் கிடைக்க போகுது. இந்த யோகத்தினால தான் உங்களுக்கு அடிச்சாப்பாரு ஜாக்பாட் மாதிரி பொருளாதாரத்தில் உயர்வானது இருக்க போகுது. பணவரவுக்கு ஆக்சுவலி எந்த ஒரு குறையும் இருக்காது. பணவரவு நிறையா இருக்கிறதுனால சேமிப்பு நிறையா பண்ணணும் என்று மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. பயணம் செய்கிறதன் மூலிமா மன மகிழ்ச்சி அடையும். ஸோ ட்ராவல் பண்ணுங்க, பிடிச்ச இடங்களுக்கு போங்க, பிடிச்சதை நிறைய பண்ணுங்க. அதெல்லாம் பண்ண பண்ண தான் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுபவமும் மகிழ்ச்சியும் இருக்கும். சுக்கிரன் மற்றும் குருவால் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அதனால் சுக்கிரன் மற்றும் குருவால் பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. காதல் உறவு வெற்றிகரமாக திருமண உறவாக மாற இப்போ முயற்சி பண்ணுங்க. உங்கள் காதலை பற்றி வீட்டில் தெரியப்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் வண்டி வாகனங்கள் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் புதுசும் வாங்கலாம், இல்லை ஆல்டரும் பண்ணலாம். அப்புறம் லாட்ரிக்கு நீங்கள் முயற்சி பண்ணும்போது அதில் ஜாக்பாட்டுக்கு வாய்ப்பு நன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் கூட புதிய வாய்ப்புகள் அமையும். வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்புகளையும் கரெக்டாக பயன்படுத்திக்குங்க, அதுவே உங்களுக்கு போதும். அப்புறம் தொழிலில் கிடைக்கக்கூடிய புதிய புதிய விஷயங்களை கற்று புதுசு புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்புறம் நீங்கள் கலை விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா பெரிய திட்டங்கள்லாம் பிளான் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பிளான் பண்ணுறதுக்கேற்ப உங்களுக்கு எல்லாமே கையெழுத்தாகும், மன நிறைவாக இருக்கும். இந்த டைம் உங்களுக்கு ஆரோக்கியத்திலும் எந்த ஒரு குறையும் இருக்காது.
ஆரோக்கியமும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாவே போதும். சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால ஈஸியாக உங்களுக்கு எல்லாமே வந்து நன்மையாக இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அந்த கவனமாக இருக்கிறதுல சுக்கிர தோஷம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு தோஷமானது இருக்கும். அந்த தோஷம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிகாரங்கள் என்னங்கிறதும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை மறக்காமல் இந்த டைம் வந்து பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சுக்கிரனால் நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். ஆக்சுவலி உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனால் தோஷம் இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் சுகங்களை அனுபவிப்பதில் தடைகளானது ஏற்படும். திருமணம் நடைபெறுவது தாமதமாகிறது, இல்லற வாழ்க்கையில் பல பிரச்சனை ஏற்படுவது, இந்த மாதிரிலாம் சொல்லலாம். ஜாதகத்தில் சுக்கிரதோஷம் இருக்கிறது எளிய சுக்கிரன் பரிகாரம் செய்து பலன் பெறலாம். அந்த பரிகாரம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து சுக சௌபாக்கியங்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமையானது பெற்றிருக்கிறது அவசியம். குறிப்பாக உங்களுடைய திருமண வாழ்க்கை இனிமையாக அமைய சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். உங்களோட ஜாதகத்தில் கன்னி வீட்டில் சுக்கிரன் மட்டும் தனித்து இருந்தாலோ, கன்னி வீட்டில் சுக்கிரன் நீச்சடைந்து செவ்வாயோடு இணைந்திருந்தாலோ, லக்கணத்திற்கு 8வது வீட்டில் சுக்கிரன் இருந்தாலோ, அல்லது சுக்கிரனுக்குரிய இடமாக இல்லாமல் இருந்து அது 7வது வீட்டில் இருந்தாலோ, அல்லது லக்னத்திற்கு 3வது வீட்டில் மறைந்திருந்தாலோ, 12வது இடத்துல மறைந்திருந்தாலோ அது எல்லாமே சுக்கிரதோஷமாக இருக்கு. இந்த தோஷம் இருந்தால் திருமணம் மற்றும் திருமணத்திற்கு தாமதம் ஏற்பட காரணமாக இருக்கும். ஜாதகத்தில் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கோளோடு இணைந்திருந்தாலும் அது தோஷத்துக்கு காரணமாக இருக்கும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் வாழ்வில் சந்திக்க நேரிடும். பிற தோஷங்களை ஒப்பிடும்போது சுக்கிர தோஷம் கெடுதல்களை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே திருமண உறவில் விரிசல் ஏற்படும். அதனால் இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த பரிகாரங்களை செய்யணும். தனித்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்க. அதன் மூலம் சுக்கிர தோஷத்தின் கெடுதல்கள் வந்து உங்களுக்கு குறையும். அப்புறம் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வெந்நீர் வஸ்திரம் அணிவித்து வெண்தாமரை மலரால் அர்ச்சனை பண்ணுங்க. அதை பண்ணாவே உங்களுக்கு பாதி சுக்கிரனால பிரச்சனை குறையும். இந்த டைம் நீங்கள் அதை பண்ணும்போது மொச்சப்பயிரை சுண்டலை நைவேத்தியமாக செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அதை பண்ணால் பாதி ப்ராப்ளம் உங்களுக்கு சால்வ் ஆகும். அப்புறம் வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வீட்டு பூஜையில மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோஸ்திரத்தை, கனகரக சோஸ்திரத்தை ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயச நெய்வேத்தியம் கூட செய்து வழிபாடு செய்யலாம். இப்படி செய்தாலும் சுக்கரனால ஏற்படக்கூடிய தோஷங்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். ஸோ உங்களோட விருப்பம், உங்களுக்கு எப்படி நீங்கள் நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை செய்து கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்திருங்க. வழிபாடு செய்து பலன் பெறுங்க. கண்டிப்பாக சுக்கரனால ஏற்படக்கூடிய கெடுபலன்லேருந்து தப்பிச்சுக்குங்க.
இந்த சுக்கிர பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து கன்னி ராசியாக இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த பலனை இந்த வீடியோவில் அவங்களும் பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.